வணக்கம். ஒரு சுமை தாங்கி சுமையை தாங்குறான். அந்த சுமையை தாங்கக்கூடியவனையே ஒரு செருப்பு தாங்குது இல்லையா? அவன் தன்னுடைய பணிக்காக செய்கிறான். ஆனால் நம் அணிந்து கொண்டிருக்கின்ற செருப்போ எந்த ஊதியமும் வாங்குவதில்லை. நாம் பணி முடிந்து வீட்டுக்கு திரும்பும்போது அந்த செருப்பை வெளியில் கழட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வீட்டுக்கு போவோம். இதை ஏன் சொல்கிறேன்னாக்கா, சில பேர் வந்து அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள நம்மளை செருப்பாக உபயோகப்படுத்துகிறார். ஆம், சில நண்பர்களும் அப்படிதான், சில உறவுகளும் அப்படிதான். நம்மளை ஒரு செருப்பாக தான் நினைக்கிறார்கள். பரவாயில்ல, நாம் தேய்ந்தாலும் அவர்களுக்கு நல்ல வாழ்க்கை அமைந்தது என்பதை சந்தோஷமாக நினைத்து கொண்டு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நல்லது, அவர்களாச்சும் நல்லா இருக்கட்டும். நன்றி.